Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
இடைத்தேர்தல் முடிவுகளை முன்னோட்டமாக எடுத்துக்கொண்டால் 2026இல் திமுக ஆட்சியை இழக்கும் என்று தமிழக பாஜக தலைவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் இடைத்தேர்தல் முடிவுகள் எப்போதும் ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது. அதை பல முறை பார்த்திருக்கிறோம். இந்த முறையும் அப்படித்தான் முடிவுகள் வந்திருக்கிறது. இடைத்தேர்தலில் நிறைய அமைச்சர்கள் ஒவ்வொரு இடத்திலும் சென்று வேலை பார்த்தார்கள். அத்துமீறல்கள், முறைகேடுகள் எல்லாம் இடைத்தேர்தல்களில் சாதாரணமாக நடந்தது. இருப்பினும் ஈரோடு கிழக்கு தொகுதியைப் போல இந்த தேர்தல் நடக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டோம் என்று தெரிவித்தார். மேலும் இடைத்தேர்தலில் மக்களின் முடிவை ஏற்பதாக கூறிய அவர், இந்த தேர்தலில் களப்பணி செய்த கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். திமுகவின் அதிகார பலம், பணபலம், படைபலம் என அனைத்தையும் தாண்டி இத்தனை மக்கள் எங்கள் கூட்டணிக்கு வாக்களித்துள்ளனர். அதுவும் ஒரு சாதனைதான். தமிழகத்தில் இடைத்தேர்தல் வெற்றி பெற்ற கட்சிகள் பொது தேர்தலில் ஆட்சியை இழந்துள்ளது. இந்த தேர்தல் முடிவுகளை முன்னோட்டமாக அமைச்சர்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக 2026 தேர்தலில் திமுக ஆட்சியை இழக்கும் என்று Annamalai திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.